சிறை கொடுமைகளை அனுபவித்து வளர்த்த பாட்டாளி மக்கள் கட்சி சோதனைன்னா எங்க மருத்துவரையாவால எப்படி தாங்கிக்க முடியும்? அது யாரால வந்த சோதனை? ஜி.கே. மணியாலையா? அல்லது பாட்டாளி மக்கள் கட்சியில உழைத்தாங்களே, சிறை கொடுமைகளை அனுபவிச்சாங்களே அவர்னாலயா? இல்லை. அவரு வளர்த்து படிக்க வைத்து ஆளாக்கி மத்திய அமைச்சராக்கி இன்னைக்கு கட்சி தலைவர் பதவியும் கொடுத்து அழகு பார்த்த மருத்துவர் அன்புமணி அவர்களால் ஏற்பட்டிருக்கிற மிகப்பெரிய வேதனை, சோதனை. கண்ணீர் வடிக்கிறார். இன்னைக்கு கண் கலங்குறார் தொலைக்காட்சியில். அதை பார்த்துட்டு இன்னைக்கு மக்கள்லாம் நெகிழ்ந்து போய் பேசுறாங்க. இன்னைக்கு மருத்துவர் அன்புமணி என்ன சொல்றாரு? எங்க அப்பா குழந்தை மனசாயிட்டாரு, மனநிலை பாதிக்கப்பட்டாரு, அவர் கூட இருக்கிறவங்களாம் கெடுக்கிறாங்க, துரோகம் பண்றாங்கன்னு சொல்றாங்க. ரொம்ப அநாகரிகமா இருந்தது. என்னை பொறுத்த வரைக்கும் சொல்லுவேன், ஜி.கே.மணி உங்களுக்கும் தெரியும், நாட்டுக்கும் தெரியும். நல்லா மனசாட்சியோட நடந்து ராமகிருஷ்ண ஆசிரமத்தில் வளர்ந்தவன், பொது வாழ்க்கைக்கு வந்தவன். காலையில் தூங்கி எந்திரிச்சு கூட எங்க மருத்துவ அவங்க அப்பா அம்மாவை நினைச்சிட்டு இன்னைக்கு நல்லதே நினைக்கணும், நல்லதே செய்யணும், யாருக்கும் கெடுதல் செய்யாத மனசு இருக்குன்னு உட்கார்ந்து தியானம் பண்ணிட்டு தான் எந்திரிப்பேன். இப்படி என்ன பார்த்து, எங்க கட்சியை பார்த்து, என் கட்சியில இருக்கிற உழைச்சவங்கெல்லாம் பார்த்து, மருத்துவ ஐயா கூட இருக்கிறவங்க எல்லாம் பார்த்து சொல்றாரு, அவரு துரோகி, ஜி.கே.மணி தான் என்னையும் எங்க அப்பாவையும் பிரிச்சுட்டாரு அப்படின்னு சொல்றாரு. இதெல்லாம் எவ்வளவு பெரிய வேதனையா இருக்கும். ரொம்ப வருத்தப்படுறேன், வேதனைப்பட்டு சொல்றேன். மருத்துவர் அன்புமணி எந்த வகையிலையும் நான் குறை சொல்லக்கூடாதுன்னு நினைச்சவன். யார் யாரோ பேசுவாங்க, எப்படி பேசுறாங்க கூட நான் குறை சொல்லவே இல்லை. இப்ப சில நாட்களுக்கு முன்னால் அவர் என் மீது வைத்த குற்றச்சாட்டுக்கு பல பேர் என்கிட்ட பேசிட்டாங்க. உனக்கு மானம் இல்லையா, ரோசம் இல்லையா, இப்படி பேசுறாரு, வாயை மூடிட்டு பேசாத இருக்கிறாரு, பேசாம இருக்கிறியான்னு சொல்றாங்க. அதுக்காக தான் சில தன்னிலை விளக்கத்தை உங்கள் மூலமா தமிழ்நாட்டு மக்களுக்கு சொல்லணும்னு விரும்புறேன். என்னுடைய ஆசை. அவர் சொல்ற செய்தி வெளியில போகுது. நான் மருத்துவர் அன்புமணிக்கு எந்த வகையிலையும் கெடுதல் செய்யல, துரோகம் செய்யல, மனசால கூட நினைக்கல. இன்னைக்கு ஒண்ணு, இன்னைக்கு அன்புமணி இன்னைக்கு எல்லாம் பேசுறாரு, அவருக்கு திறமை இருக்குது, பேசுறாரு. எப்படி மத்திய அமைச்சரானாரு, யாரால் அமைச்சரானாரு, அவரு சொல்லணும், குடும்பத்தில் இருக்கிற எல்லாரும் சொல்லணும்.